தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு சுதர்சனம் MLA, மாநில இளைஞரணி துணை செயலாளர் தூத்துக்குடி திரு எஸ் ஜோயல், மண்டல குழு தலைவர் திரு எஸ் நந்தகோபால், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு ஆர் டி மதன்குமார் ஆகியோரின் நல்வாழ்த்துக்களுடன் கோடை காலத்தை முன்னிட்டு மக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா மற்றும் மோர், பழரசம், இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் போன்ற குளிர்ச்சியை ஊட்டும் பொருட்களை வழங்கும் விழா மாதவரம் தெற்கு பகுதி அமைப்பாளர் திரு வினோத் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தெற்கு பகுதி செயலாளர் திரு துக்காராம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு C S S D Srinivasan ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தனர். மேலும் பகுதி துணை செயலாளர் மூலக்கடை மோகன், வட்ட செயலாளர் குட்டி மோகன், மாமன்ற உறுப்பினர் திருமதி குணசுந்தரி குட்டி மோகன் ஆகியோரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக மாதவரம் தெற்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் திரு வினோத் செய்திருந்தார்.